நான்லாம் எவ்வளோ பெரிய ஆள், என் மேலே எவனாவது கை வச்சிட முடியுமா அப்படின்ற அகம்பாவம் பீஷ்மருடைய மனசில் வராமல் இருந்திருந்தா சகுனி குருகுலத்தை அழிக்க திட்டம் போட்டிருக்க மாட்டார். கௌரவர்கள் பாண்டவர்களை கொல்ல திட்டம் போட்டிருக்க மாட்டாங்க. பாண்டவர்கள் கஷ்டப்பட்டு வனவாசம் போயிருக்க மாட்டாங்க. சகுனி பாண்டவர்களை சூதாட்டத்துக்கு அழைச்சிருக்க மாட்டார். துச்சாதனன் திரௌபதியோட சேலையை உருவி இருக்க மாட்டார். பாண்டவர்கள் கௌரவர்களை அழிச்சே தீருவேன்னு சபதம் எடுத்திருக்கவும் மாட்டாங்க. தர்மத்தை காக்கிறதுக்காக கிருஷ்ணர் அதர்மத்தை பயன்படுத்தியிருக்கவும் மாட்டார். எந்த பாவமும் அறியாத கர்ணன் கொல்லப்பட்டிருக்கவும் மாட்டார். பாண்டவர்களுடைய வாரிசுகளை அஸ்வத்தாமன் கொன்னிருக்க வேண்டிய அவசியம் வந்திருக்காது. மொத்தத்தில் குருஷேத்திர போர் அப்படின்னு ஒரு விஷயமே நடந்திருக்காது. பீஷ்மரோட வம்சமும் அழிஞ்சிருக்காது. இப்போ நம்ம பேசின இத்தனை அழிவுக்கும் காரணம் என்னன்னா, என்னைக்கோ ஒரு நாள் பீஷ்மர் அப்படின்ற ஒருத்தர் தெரிஞ்சோ தெரியாமலோ தன்னுடைய அகங்காரத்தினால தாம் பலவீனமாக நினைச்ச மக்களை துன்புறுத்தி அதன் மூலமாக உண்டான பகைதான். நம்ம வாழ்க்கையில் ஒரு சின்ன சண்டை, ஒரு சின்ன பகைன்னு அலட்சியமாக விட்டுருவோம். ஆனால் அந்த சின்ன பகை தான் மிகப்பெரிய பாரதத்தை ஆண்ட ஒரு மாபெரும் குலத்தையே அழிக்குதுன்னா நம்மெல்லாம் ஏமாத்துறோம். எவ்வளவு பெரிய குற்றத்தை செய்கிறவனும் சின்ன தடயத்தை விட்டுட்டு போவான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி எவ்வளவு சின்ன பாவத்தை செய்கிறவனும் ஒரு பகையை விதைச்சுக்கிட்டே போயிட்டுருக்கான்னு அர்த்தம்.